மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு முதல்ல என்னை பற்றி சொல்லிடுறேன். என்னுடைய பெயர் வாழவந்தி நாடு சரவணன். இங்கே இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேருக்கு என்னை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் நாங்கள் அட்டன் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போது வர்ற மே மாதத்தில் தான் எங்களுடைய புதிய கட்சியினுடைய பெயரை அறிவிக்கக்கூடிய விழாவே நாங்கள் தொடங்க போகிறோம். இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அவர் தேடல் ஆனந்த் அவர் சொல்லும்போது வந்து ஸ்டார்ட் அப் புதுசாக வந்து டெஸ்லா எலான் மஸ்கை பற்றி சொன்னார். அதுபோல் அந்த துறையே சம்பந்தம் இல்லாத ஒருவர் அந்த துறையில் வெற்றி பெறுவதற்காக வந்திருக்கிறார் அப்படின்னா அடுத்த ஐந்தாவது இடத்தில் வருவதற்காக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். என்ன காரணம்னா, நான் எந்த அரசியல் கட்சியிலையும் பயணிக்கலை, இதுவரையிலும் எந்த அரசியல் கட்சியிலையும் பயணிக்காத முத முதன்னு தனியாக ஒரு அரசியல் கட்சியை களம் காங்கிறதுக்காக ஒரு இடத்தை பயன்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், அடுத்த இன்னொரு இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நிச்சயமாக அது அஞ்சாவது இடத்துல என்னுடைய போட்டா நிச்சயமாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல உங்ககிட்ட உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னா, இந்த டிஜிட் டிஜிட்டலை வந்துட்டு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத சார் வந்து நம்மளை வந்து சந்திக்கும் போது முத முதன்னு சொன்னார். அவர் முத முதன்னு இன்ட்ரோ கொடுக்கும்போது சொன்னார், இந்த காருக்கு வந்து ஃபாஸ்டாக் போடுறது எப்படி அப்படின்னு வந்துட்டு உள்ளே என்ட்ரி ஆகிற காருக்கு ஃபாஸ்டாக் போடணும்னு முதல்ல கேட்டது நான் தான் அவர்கிட்ட கேட்டேன். டெக்னாலஜி இல்லாமல் நிச்சயமாக அடுத்து நம்மளால் எலெக்ஷனை சந்திக்க முடியாது. ஏன்னா இங்கே பெரிய கட்சிகள் வந்துட்டு நிறையா பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ப கிராமத்தில் பழமொழி சொல்லும்போது ஒரு ரெண்டு பேர் போய் கடையில் வந்துட்டு பொருளை கொடுத்துட்டு ஒரு பணத்தை வாங்கி பணம் பொருள் வாங்கிட்டு பணம் கொடுக்காமையே வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இடையில ஒருத்தர் வந்துட்டு கேட்குறாரு, அண்ணே உங்கள் சண்டையில் என்னைய மறந்துடாதீங்க அப்படின்னு. அந்த எண்ணெயை மறந்துடாதீங்க தான் நானாக வந்திருக்கிறேன் இப்போ. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கலாம், ஆனாலும் கூட இந்த டிஜிட்டல் உக யுகத்தை பயன்படுத்தி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்துக்கு களத்துக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். ஏன்னா இந்த டிஜிட்டல் உலகம் ஒருத்தரை மேலேயும் கொண்டுட்டு போகும், கீழேயும் கொண்டுட்டு போகும். அது நினச்சதுன்னா ஒருத்தரை வந்துட்டு உயரத்துக்கும் கொண்டுட்டு போகும், ஒருத்தரை வந்துட்டு ரொம்ப சாதாரணமாக எவ்வளோ பெரிய மனிதரையும் கீழே கொண்டுட்டு போயிடும். அதை வந்து ச ரொம்ப கவனமாக பயன்படுத்தணுங்கிறதுல வந்துட்டு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதை தாண்டி இந்த டிஜிட்டல் எப்படி பயன்படுத்தணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு மொத முதன்னு சார் ஒரு ஒரு ஃபோட்டோ இந்த இடத்துக்கு வந்தோடனே போகிற ஒரு செல்ஃபி எடுத்து போட சொன்னார். செல்ஃபி எடுத்து போட்டு அதிக லைக்ஸ் வாங்கினது யார் அப்படின்னு கேட்டார். அதிக லைக்ஸ் வாங்கினதே நம்ம பையன்தான். அவருடைய பெயர் வந்துட்டு கணேசன் அப்படிங்கிறவர் நம்மளுடைய இது. அதிலிருந்தே தெரிஞ்சுக்கங்க நாங்கள் இந்த டிஜிட்டல் யுகத்துக்களை நாங்கள் எப்படி பயன்படுத்துவதற்காக தயாராக இருக்கிறோம்னு. அதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். வருங்கால இளைஞர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி வந்துட்டு தனி மனித தாக்குதல் வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா புது அரசியல்வாதிகள் வரும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய சார் சொல்லும்போது கூட ஒரு விஷயத்தை சொன்னார், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா சார் சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொன்னார், இந்த அரசியலை என்ன பண்ணணும், எதிரியை வந்து வீழ்த்துவது எப்படி அப்படின்னு, எதிரியை பலவீனப்படுத்துவது வீழ்த்துவது அப்படிங்கிற ஒருத்தரை தோக்கடிக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல, நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த களத்துக்கு வந்திருக்கிறேனே தவிர இன்னொருவரை வீழ்த்துவதற்காக நான் களத்துக்கு வரவில்லை. அதை தாண்டி இன்னொரு விஷயம், நாங்கள் புதுசாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகும்போதே இங்கே பெரிய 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 அரசியல் கட்சிகளுக்கு இடையில நம்மால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நிறையா பேர் எங்களை கேள்வி கேட்டாங்க. நாங்கள் ஒன்றே ஒன்று சொன்னோம், இங்கே மெஜாரிட்டின்னு சொல்கிறவங்க எல்லாம் மைனாரிட்டி, மைனாரிட்டின்னு சொல்கிறவங்க தான் மெஜாரிட்டி. அந்த மைனாரிட்டி எல்லாம் சேர்த்து மெஜாரிட்டி ஆக்குவதற்காக தான் புதிய அரசியல் கட்சியை தொடங்க வந்திருக்கிறோம். நாங்கள் அரசியலில் இதுவரை எந்த ஒரு இயக்கமும் சொல்லாத ஒரு கொள்கையை முன்னெடுத்து வந்திருக்கிறோம். அரசியலில் அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடை அனைத்து சமுதாயத்துக்கும் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். ஆகையால் எங்களுடைய கொள்கையில் நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம். நிச்சயமாக இனி வரும் காலங்களில் நாங்களும் கவனிக்கப்படக்கூடிய இடத்துக்கு நிச்சயமாக வருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டெக் டீமை முழுசாக மொத மொதன்னு பயன்படுத்த போகிறதே நாங்களாக தான் இருப்போம் என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். ஏன்னா எதற்கும் துணிஞ்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா ஒரு டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற கொஞ்சம் ஒரு நாலேஜோடு தான் வந்திருக்கிறோம். ஆகையால் வந்துட்டு இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நிச்சயமாக சட்டமன்றத்தில் எங்களுடைய குரல் குரலற்ற மக்களுக்காக ஒலிக்கும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you.